தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நள்ளிரவில் செங்கோட்டையனை சந்தித்து பேசினார். நள்ளிரவில் செங்கோட்டையனை சந்தித்து பேசினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செங்கோட்டையன் அதிமுகவில் எடப்பாடிக்கு எதிராக கழகக்கொடி தூக்கியுள்ளார். இவர் அமித்ஷாவை, நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. ஆனால் பாஜக தேசிய தலைமையிலிருந்து எந்தவித அறிவிப்பும் வெளிவரவில்லை. இந்த சூழ்நிலையில் நேற்று நள்ளிரவு செங்கோட்டையனை சந்தித்து பேசினர். ஆம், ஈரோட்டில் உள்ள செங்கோட்டையன் வீட்டில் நேற்று நள்ளிரவில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் செங்கோட்டையனை நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் ஒருங்கிணைப்பது சம்பந்தமாக நேற்று இரவு நள்ளிரவில் செங்கோட்டையனிடம் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கலந்து ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. விரைவில் ஓபிஎஸ் செங்கோட்டையன் சந்திப்பு நடைபெறும் என்று கூறப்படுகிறது. ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும், அவருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட வேண்டும், முதலமைச்சர் வேட்பாளராக ஓபிஎஸ் அறிவிக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் கட்சியின் பொதுச் செயலாளராக ஓபிஎஸ்ஏ தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் இது சம்பந்தமாக ஓபிஎஸ் ஆதரவாளர்களிடம் ஆலோசனை நடத்தியுள்ளார். ஓபிஎஸ் செங்கோட்டையன் சந்திப்பு விரைவில் நடைபெற உள்ளது. இது எடப்பாடிக்கு இந்த தகவல் சென்றுள்ளது. எடப்பாடி இதை பற்றி எந்த ஒரு ரியாக்ஷனும் காமிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து வெளியேற்ற எடப்பாடி ஏற்கனவே முடிவு செய்துவிட்டார். இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் செங்கோட்டையனை சந்தித்து பேசியுள்ளனர்.